தற்பொழுது நீலாங்கரையில ஒரு பதற்றமான சூழல் என்பது நிலவி கொண்டிருக்கிறது. குறிப்பாக நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் மீது நடிகை விஜயலட்சுமி ஒரு புகாரை கொடுத்திருந்தார். விஜயலட்சுமி வழக்குல விசாரணைக்கு ஆஜராகாத சீமான் வீட்டுல சம்மனை போலீசார் ஒட்டிய நிலையில அங்கிருந்த காவலாளி, அதாவது சீமான் வீட்டில் இருந்த காவலாளி அந்த உடனடியாக சம்மனை கிழித்திருக்கிறார். ஒரு அரசு தரப்பிலிருந்து, அதாவது ஒரு அரசு தரப்பிலிருந்து ஒருவருக்கு சம்மன் வழங்கப்பட்டிருக்கும் பொழுது அந்த சம்மனை அவர்கள் முறையாக பெற்றிருக்க வேண்டும். ஆனால் ஒட்டிய சில நிமிடங்களிலேயே அந்த சம்மனை சீமான் வீட்டில் இருக்கக்கூடிய காவலாளி கிழித்ததன் பேரில உடனடியாக காவல்துறையினர் அவரை கைது செய்யும் பொழுது மிகுந்த ஆக்ரோஷத்துடன் காவலரை தாக்க அந்த அந்த சீமான் வீட்டில் இருந்த நபர் முயன்றிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் அவரது கையில் துப்பாக்கி ஒன்றையும் வைத்திருக்கிறார். குறிப்பாக பாதுகாப்பு பணியில ஈடுபடக்கூடிய காவலாளிகள் அரசாங்கத்திடம் முறையாக அனுமதி பெற்று துப்பாக்கியை வைத்திருக்க வேண்டும். இந்த நிலையில அந்த நபர் எப்படி துப்பாக்கியை வைத்திருந்தார், அவரிடம் யார் துப்பாக்கியை கொடுத்தனர் உள்ளிட்ட கோணங்கள்ல தற்பொழுது போலீசார் என்பது விசாரணை நடத்தி இருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் அங்கு இந்த சம்மனை ஒட்ட சென்ற 3 காவல்துறையினர் மீது அந்த நபர் தாக்குதலை நடத்தியிருக்கிறார். குறிப்பாக நாம் தமிழர் கட்சியில தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் தன்னை திருமணம் செய்து கொள்வதாக கூறி ஏமாற்றியதாக நடிகை விஜயலட்சுமி கடந்த 2011ஆம் ஆண்டு காவல்துறையில ஒரு புகார் அளித்திருந்தார். வளசரவாக்கம் போலீசார் வழக்கு பதிவு செய்திருந்தனர். இந்த நிலையில சீமான் மீது அளித்த புகாரை நடிகை விஜயலட்சுமி திடீரென ரத்து செய்ய வேண்டும் என்று சீமான் உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். ஆனால் இந்த மனு மீதான விசாரணை நீதிபதி JK இளந்திரையன் முன்பு அண்மையில விசாரணைக்கு அண்மையில நடந்தது. அப்பொழுது இந்த வழக்கை சாதாரணமாக எடுத்துக்கொள்ள முடியாது, சம்பந்தப்பட்ட நடிகை புகாரை கொடுத்திருக்கிறார் உள்ளிட்ட காரணங்களையும் குறிப்பிட்டிருந்தார். அது மட்டுமாமல் இந்த புகாரை திரும்ப பெற்றாலும் கூட பாலியல் துன்புறுத்தல் தடுப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருப்பதால் இந்த வழக்கை ரத்து செய்ய முடியாது என்றும், இந்த வழக்கில் போலீசார் 12 வாரத்துக்குள்ள இறுதி அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் என்றும் உத்தரவிட்டு சீமான் மனுவை தள்ளுபடி செய்திருந்தார். இந்த நிலையில்தான் முதற்கட்டமாக வளசரவாக்கம் போலீசார் அண்மையில சீமானுக்கு சம்மன் அனுப்பியிருந்த நிலையில இன்று நேரில் ஆஜராக வேண்டும் என்றும் குறிப்பிட்டிருந்தார். இந்த நிலையில சீமான் கிருஷ்ணகிரியில இருப்பதன் காரணமாக அவரது வழக்கறிஞர்கள் இன்று வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் ஆஜராக நிலையில போலீசார் இன்று காலை ஈசர், அதாவது நீலாங்கரையில் உள்ள சீமான் வீட்டிற்கு நேரடியாக சென்று சம்மனை ஒட்டினர். அப்பொழுதுதான் அங்கு பாதுகாப்பு பணியில ஈடுபட்டிருந்த சீமானின் வீட்டில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த காவலாளி அந்த சம்மனை கிழித்து எறிந்திருக்கிறார். அந்த காட்சிகளையும் நீங்கள் பார்த்திருக்கலாம். ஏனென்றால் ஒரு அரசு தரப்புல முறையாக அனுமதி பெற்று அதுவும் காவல்துறையில ஒரு இன்ஸ்பெக்டர் போயிட்டு அந்த சம்மனை ஒட்டும் பொழுது இது போன்ற சம்பவங்கள் நடந்திருக்கிறது. உடனடியாக அந்த நபரை காவல்துறையினர் கைது செய்த பொழுது காவலரை தாக்கி இருக்கிறார். குறிப்பாக 3 காவலர்கள் அவரை பிடிக்கும் பொழுது அவர் முறையாக காவலர்களிடம் ஒத்துழைப்பு தராமல் ஒரு அத்துமீறல் சம்பவத்தில் ஈடுபட்டு இருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் துப்பாக்கியை காட்டி மிரட்டுகிறார். அந்த காட்சியெல்லாம் பார்க்க முடியும். எப்படி ஒரு சாதாரண காவலாளியிடம் துப்பாக்கி வந்தது உள்ளிட்ட கோணங்கள்ல தற்பொழுது போலீசார் விசாரணை நடத்தி வருகிறார்கள். ஏற்கனவே சீமான் மீது பல்வேறு வழக்குகள் நிலுவையில் இருக்கிறது. தந்தை பெரியார் குறித்து பேசிய வழக்குகள் 70க்கும் மேற்பட்ட வழக்குகள் நிலுவையில் உள்ள நிலையில்தான் இது போன்று அவருடைய வீட்டில அண்மை காலமாக அவருடைய தொண்டர்கள் மற்ற கட்சியினரை தாக்கும் சம்பவங்கள் கூட அதிகரித்து வரக்கூடிய நிலையில தற்பொழுது முறையாக காவல்துறையினர் சம்மனை ஒட்ட சென்ற பொழுது அங்கு இருக்கக்கூடிய சீமான் வீட்டின் காவலாளி சம்மனை கிழித்து எறிந்து ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியது மட்டும் இல்லாமல் துப்பாக்கியை வைத்து போலீசாரை மிரட்டிய சம்பவம் ஒரு பெரும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த நிலையில அந்த நபரை கைது செய்து நீலாங்கரை காவல்துறையினர் காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்றுள்ளனர்.